சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே UngaludanStalin திட்ட முகாமில் பெறப்பட்ட மனுக்கள் வைகை ஆற்றில் மிதந்து வந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக முதல்வர் ஸ்டாலின் கடந்த காலத்தில் தொடங்கி வைத்த இந்த திட்டத்தின் மூலம் சாதி சான்றிதழ் உள்ளிட்ட பொதுமக்களுக்கு தேவையான ஆவணங்கள், சான்றிதழ்கள், பிரச்சனைகள் என எந்தவித குறைகளாக இருந்தாலும் மக்கள் மனுக்களை அளித்தால் நாற்பத்தைந்து நாட்களுக்குள் தீர்வு காணப்படும் என அறிவித்திருந்தார். இதற்கிடையில் மாநிலம் முழுவதும் இந்த முகாம் நடைபெற்று வந்தது. அந்த வகையில் சிவகங்கை மாவட்டத்தில் திருப்புவனம் அருகே உள்ள கீழடி, பூவந்தி, மடப்புரம், ஏனாதி, நெல்முடிக்கரை உள்ளிட்ட பல பகுதிகளில் கடந்த இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டாம் தேதிகளில் UngaludanStalin திட்ட முகாம் நடைபெற்றது. மக்களிடமிருந்து பெருமளவில் மனுக்கள் பெறப்பட்டு அவை உரிய துறைகளுக்கு அனுப்பப்படும் என்று அதிகாரிகள் உறுதியளித்திருந்தனர். ஆனால் அந்த முகாம்களில் பெறப்பட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட மனுக்கள் திருப்புவனம் அருகே வைகை ஆற்றில் மிதந்து கொண்டிருப்பது போல தகவல் வந்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த சம்பவம் குறித்து அதே பகுதியைச் சேர்ந்த கார்த்திக் என்ற இளைஞர் உடனடியாக திருப்புவனம் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தார். பின்னர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல்துறையினர், கிராம நிர்வாக அதிகாரி உள்ளிட்ட பொது நிர்வாகத்தினர் ஆற்றில் மிதந்த மனுக்களை சேகரித்து எடுத்துச் சென்றனர். பொதுமக்கள் நம்பிக்கை வைத்து மனுக்கள் கொடுத்த நிலையில் அவை இப்படிப்பட்ட முறையில் கைவிடப்பட்டிருப்பது மக்களிடையே கடும் ஏமாற்றத்தையும் அதிருப்தியையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக சமூக ஆர்வலர்கள் மற்றும் அரசியல் வட்டாரங்களில் கடும் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. அரசு அதிகாரிகளின் அலட்சிய போக்கு காரணமாகவே இந்த சம்பவம் நடந்ததாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுபோன்ற அலட்சியம் மக்கள் நம்பிக்கையை சிதைக்கும் என்பதால் சம்பவத்தில் தொடர்புடைய அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் மீது அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. இதுகுறித்து பாஜக முன்னாள் தலைவர் annamalai தனது எக்ஸ் தளத்தில் சம்பவம் தொடர்பான வீடியோவை பகிர்ந்து கடுமையாக விமர்சித்துள்ளார். அவர் தனது பதிவில், திட்டங்களுக்கு கவர்ச்சியான பெயர்களை வைத்துக் கொண்டு வரி செலுத்துவோரின் பணத்தை விளம்பரத்திற்காக வீணாக்குவது திமுக அரசாங்கத்தின் அடையாளமாக மாறிவிட்டது. சமீபத்தில் தொடங்கப்பட்ட UngaludanStalin திட்டத்தில் மக்களிடமிருந்து பெறப்பட்ட மனுக்கள் கூட சிவகங்கை மாவட்டத்தில் வைகை ஆற்றில் மிதந்து கிடந்துள்ளன. கடந்த நான்கு ஆண்டுகளில் திமுகவின் தேர்தல் வாக்குறுதிகள் சாக்கடையில் போய்விட்டன. இன்றோ மக்களின் குறைகள் கூட குப்பைகளைப் போல வீசப்படுகின்றன என குறிப்பிட்டுள்ளார். மொத்தத்தில் மக்களின் பிரச்சனைகளை தீர்க்கும் நோக்கத்துடன் தொடங்கப்பட்ட திட்டமே மக்களின் நம்பிக்கையை சிதைக்கும் வகையில் மாறியிருப்பது அரசின் செயல்பாட்டின் மீது கேள்விக்குறியை எழுப்பியுள்ளது.
எப்படியும் மூட மூடையா போட்டிருப்பாங்களோ?
ஏன்னா ஒன்னு ரெண்டு பேப்பர் ஒன்னு ரெண்டு இருந்துச்சுன்னா எதுக்கு?
ஆ, மத்ததுன்னா உள்ள மூலிகை இருக்குமா அதுல?
ஆமா இருக்கலாம்.
இது எவ்வளவு அடி ஆழம்?
இது வந்து ரெண்டாவது மட்டத்துக்கு மேல இருக்கும்.
ரெண்டு ஆள் மட்டும் இருக்குமா?
ஏன்னா இதுல உள்ளது போட்டாங்க தெரியாது, அதனால தூக்கி போட்டது.
ஓ ஓ அப்ப மூடையோட கட்டி கொண்டு வந்து போட்டா ஒன்னும் தெரியாதுன்றீங்க.
ஆமா கட்டாயம் தெரியாது. ஏன்னா ஆழம் நிறைய இருக்கு. இப்ப இது வெளியே கிடக்கறனால நம்மளுக்கு தெரியுது, இல்லைன்னா தெரியாதுல்ல.
ஆ ஆ பாத்து கவனம்.
அவங்க ஏதோ போடும்போது மிஸ்டேக்கா போட்டாங்க, இல்லைன்னா நமக்கு சுத்தமா தெரிஞ்சிருக்காது.
ஆ எல்லாத்துலயுமே அதிகாரிகள் சீல் வச்சு சைன் இருக்கும்.
ஆஹ் எல்லாத்துலயும் சீல் வச்சு சைன் இருக்கு இருக்குல்ல, எல்லாத்துலயும் அவங்க இது தாலுகா ஆபீஸ்ல இருந்து போட்ட சைனு சிக்னேச்சரு.
ஆ.
பிள்ளையார கரைக்கிறதுக்கு பதிலாக பையில கரைச்சி விட்டு போயிட்டாங்களோ?
ஆத்துக்குள்ள எப்பயும் நடந்து வருவேன். நான் நடந்து வரும்போது பாத்தீங்கன்னா ஆ, சொல்லுங்க.